ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நமக்கு PLAYING TIME, ஓகேவா? நான் ஒரு நம்பர் சொல்லுவேன். அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன செஞ்சிடணும்? ஒரு குரூப்பாக சேர்ந்துடணும். சப்போஸ் நான் டூ சொன்னேன்னா என்ன செய்யணும்? ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும். மற்ற மற்றவங்க ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மிச்சம் இருந்தீங்கன்னா, மீதி இருந்தீங்கன்னா என்ன செஞ்சணும்? அவங்க அவுட்டு, வெளியே போயிடணும். நான் ஃபோர் சொன்னால் நீ என்ன செய்யணும்? நாலு பேர் ஒன்று சேரணும். சரியா? அதை மற்ற ரெண்டு பேரும் மூணு பேரும் இருந்தாங்கன்னா அவங்க அவுட்டு, வெளியே போயிடணும். ரெடியா? Ready, start. ஆ, சர்க்கிளை மூவ் ஆகிட்டே இருங்க. கோ. கையெல்லாம் பிடிக்காத, கையை பிடிக்கக்கூடாது. ரெடியா? ஆ, போ, ஸ்பீடாக போயிட்டே இரு. கையை பிடிக்கக்கூடாது. Don't touch others. Ah, two.
Ma'am ma'am
No, Dhanshika out. Dhanshika லாஸ்ட்ல வந்து பிடிச்சாங்க. ஆ, போய் தள்ளி உட்காந்துரு. Very good. Ah, go one by one. Go in the circle. Ah, hurry up,
Ma'am இந்த
hurry up, hurry up.
ஜாலியா இருக்கு மேம்.
ஜாலியா இருக்கா? ஆ, ஃபோர் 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 ஃபோர். ஆய், நீங்க ரெண்டு பேர் மட்டும் மிச்சம் போயிருங்க, out. Okay. Ah, come on, come on, come on. Ah, go in the circle fast. Sakthi, சேட்டை பண்ணாம போ. Hurry up, hurry up. ஆ, நீ கவனிக்காத நேரம் தான் நான் நம்பரை சொல்லுவேன். போயிட்டே இரு நீ பாட்டுக்கு. Don't touch others. Three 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 three. ஆ, ஒருத்தர் அங்கே சேரு. அதனால ஒன்றும் பரவாயில்ல, சரி, அவ்வளோதான். ஆ, அப்போ Bala out. Go. Ah, okay. Ah, continue.
Ma'am நாங்க ஜெயிச்சிடுவோம் மேம்.
பார்த்துருவோம். ஃபாஸ்ட், சுறுசுறுப்பாக விளையாடுங்க. வேர்க்கணும் உங்களுக்கு நல்லா. அதுதான் விளையாட சொல்லுது. ஏய், அதுக்கு அடுத்தவங்க இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஆ, சக்தி முன்னால் பார்த்து போ. ஆ, நல்லா வேர்க்கிற மாதிரி விளையாடணும். One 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 one, just one. Okay. Ah, go.
Four four four. Amrutha out. Amrutha இவங்க ரெண்டு பேர் இருமா. அமிர்தா இவங்க ரெண்டு பேர் சேர்த்தாலும் மூணு பேர் தான் வராங்க. ஸோ மூணு பேருமே அவுட்டு. Go out. Okay, ஆ start பண்ணுங்க. டூ. தள்ளி தள்ளி போ. அவுட் ஆனவங்க தள்ளி போயிரு. ஆ correct correct. Okay. Ah ah go go run. Ah three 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 three. ஆ நீ அங்கே சேர்த்துரு. Okay, equal. Very good. Go. Amrutha தள்ளி உட்காரு, டிஸ்டர்ப் பண்ணாத. ஆ ஆ five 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 only. No, இங்க ஃபோர் தான் இருக்கு. ஏ இங்க போ, இங்க ஒருத்தர் போ.
டூ பேர் வாங்க.
Only one one
one பேர்
ஒன் மட்டும் வாமா, நீங்க அவுட்டு போங்க.
வாங்க.
ஓகே, ஆ கோ. டென் இருக்கீங்க இப்ப. ஆ கோ கோ கோ. த்ரீ. இங்க ஃபோர் இருக்கீங்க, யாராவது வெளியே வா. இங்க ஃபோர் இருக்கீங்க, யாராவது வெளியே போயிரு. Mother go out. Very good. Ah fast. தள்ளி தள்ளி ஓடு, யாரும் டச் பண்ணக்கூடாது. ஃபோர். கேர்ள்ஸ் ஃபைவ் இருக்கீங்க, ஃபைவ் இருக்கீங்க. ஒருத்தர் வெளியே வந்துரு. Come out. Ah okay Sanjana come out. Ah okay. Ah continue carry on. Ah five. No no five வேணும் எனக்கு. யாராவது ஒருத்தரை மட்டும் கூப்பிடு. ஆ விட்டுரு, கௌசல்யா வச்சு வச்சுக்க. ஹலோ, மூணு பேர் வெளியே வா. கௌசல்யா இரு, நீங்க மூணு பேர் போ. ஆ இப்போ நீங்க ஃபைவ்.
தொடாத ராகுலே, ராகுலே தொடாத, சொல்லிட்டே இருக்கல. Two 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 only. ராகுல் அவுட்டு, கோ. Ah, next carry on. Three. Rudran out, Rudran out. Ah, Kausalya ஓடு ஓடு ஓடு. கௌசல்யா கமான், தள்ளி தள்ளி ஓடு, தள்ளி தள்ளி ஓடு. டூ. கௌசல்யா அவுட்டு. ஆ, ஓடு ஓடு. ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். நீங்கள் ரெண்டு பேருமே வின் வின்னர்ஸ். கை தட்டு உங்களுக்கு எல்லாரும்.
Ma'am boys இதே மேம் வின்னர்.
ஓகே, பாய்ஸ்ன்னு இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வின்னர்ஸ். யார் யாரு யார் யாரு? சக்தி கிஷோர் தான் வின்னர்ஸ். Very good, super. அவங்களுக்கு சாக்லேட் கொடுத்துலாமா?
மேம் ரெண்டு பேரும் வின்னிங் ஆயிட்டாங்க. மேம் இன்னொரு கேம் ஏதாச்சும் ஒரே ஒரு கேம் மேம். இன்னொரு ஒரே ஒரு game ma'am.
Very good, super.
ஒரே ஒரு கேம்.